சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆவணி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா, இந்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லா கிரகங்களுமே மாறுறாங்க. அதே போல சனி வக்ரகதியில் இருக்க போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் யோகமே, வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் ஆஹ் சனி உங்க ஜாதகத்துக்கு என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது ரீதியாக கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது நான் பதிவுல சொல்றேன் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அதே போல பாருங்க, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிம்ம வீட்டுலதான் இருக்க போறார். முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் கடகத்துலதான் இருக்க போறார். இருபத்தி ஒன்பதாம் தேதியில தான் பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு வருகிறார். புதன் மட்டும் பதினாலாம் தேதி உங்களுக்கு சிம்மத்துக்கு வருகிறார். அடுத்தது பாருங்க, செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபத்தி எட்டாம் தேதி தான் துலா வீட்டுக்கு வருகிறார். அதனால இந்த மாதம் இடையிலேயே மாறக்கூடிய எல்லாமே மாதத்தின் இறுதியில தான் மாறுறாங்க. இடையில மட்டும் மாறக்கூடிய ஒரே கிரகம் எதுனா புதன் மட்டும்தான். அப்ப புதன் கேதுவோட சேரப்போகுது. அதே போல சூரியனும் கேதுவோட சேரப்போகுது. ஆஸ் யூஸ்வலா பாத்துட்டீங்கன்னா இந்த புதனும் கேதுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா ஜாதகர் ரொம்ப அறிவாளி, படிப்பு தடை இருந்திருக்கும், சிறு வயதுல படிப்பு தடை, கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, இதெல்லாமே இருந்திருக்கும். ஒரு படித்து அல்லது படித்து படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படிங்கிறதுமே உங்க ஜாதகத்துல புதன் கேது சேர்க்கை இருந்தா நடக்கும். ஆனா இந்த புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தா அதீத நாலேஜ், படிப்பை விட அதிகமான நாலேஜ் கிடைக்கிறது, மேன்மை வருவது. ஒருத்தர்கிட்ட வந்து படித்ததற்குண்டான ஒரு விஷயத்தை நீங்க கேட்டா கூட கிடைக்காது. பட் புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கிட்ட போய் கம்ப்யூட்டர் பத்தி கேட்கறது, செல்போன்ல என்ன விஷயங்கள் உள்ள போய் ஆராய்ஞ்சு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வந்துருவாங்க. அந்த திறமை, படிக்காத மேதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த புதன் கேதுக்கு தான் சேர்க்கை உண்டு. சாமி ஆடுறது, குறி சொல்றது, இன்ட்யூஷன் பவர், ஒருத்தரை பார்த்தோன்னே இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறது கணிக்கிறது, இதெல்லாம் புதன் கேது சேர்க்கை. அதே போல சூரியனும் கேதுவோட சேர்றாரு இந்த மாசம். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பித்திருதோஷம், தந்தை வழி பித்திருதோஷங்கள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், குலதெய்வம் தெரியாம இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருந்தா கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்துக்கோங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், பங்காளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா பிளஸ்ஸா சொல்ல போனா அரசியல்வாதிகளுக்கே அட்வைஸ் சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய சீக்ரெட் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, நிறைய ரகசியங்கள் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி உயரணும் அப்படிங்கிறது இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சீக்கிரம் உயர்த்திடுவாங்க. அரசியல்வாதிகளுடைய பினாமி அல்லது அரசியல்வாதிகளுக்கு அட்வைஸ் பண்றவங்க எல்லாமே இந்த சூரியன் கேது சேர்க்கை தான். தனக்கு அது பயன்படாது, ஆனா மற்றவர்களுடைய கருத்துக்களும் இவருடைய ஐடியாஸ் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளையும் பல மடங்கான புகழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. சோ இப்போ இந்த கிரக சேர்க்கைகள் இந்த மாதம் நடக்கிறதுனால இது நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல பாருங்க, உங்களுக்கு ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது பெருமாளுடைய முழு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள். அன்றைய நாள்ல பெருமாள் கோயில்ல இருபத்தி ஏழு முறை சுற்றி வலம் வந்து வழிபாடு செய்வ செய்பவருக்கு எப்பேற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் விலகும், பணவரவு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது இந்த மாசம் மட்டும் ஒன்னாம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி, ஒன்பதாம் தேதி செவ்வாயினுடைய ஜெயந்தி, பத்தொன்பதாம் தேதி குரு பகவானுடைய ஜெயந்தி. அப்போ ஒன்னாம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நாள் மாதிரி கணக்கு. அப்ப சனி பகவான் நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை போய் நீல மலர்கள்னால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது நிச்சயமாக சனியினுடைய தாக்கம், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இது போல ஏதாவது சனி தாக்கங்கள் இருந்தாலும் குறையும். அதே போல ஒன்பதாம் தேதி செவ்வாயினுடைய ஜெயந்தியாக இருக்கிறதால நவகிரகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு போய் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரும்பொழுது செவ்வாய் தோஷம், திருமணம் ஆகாம இருக்கு, செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு, இது போல ஒரு செவ்வாய் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா இந்த வழிமுறைகளை நீங்க அந்த நாட்கள்ல போய் செய்யும் போது அவருடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். அடுத்தது குரு பகவான், அவர் பத்தொன்பதாம் தேதி. அப்போ குருவினுடைய தாக்கம், குரு யாருக்காவது ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்குது, இப்ப குரு பலன் இல்லாம இருக்கு, குழந்தை இல்லாம இருக்கு, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு மனக்கவலைகள் இருக்கு அப்படின்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரும் பொழுதும் அந்த குருவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும், யோகமாக மாறும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப இந்த மாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாதமாக ஆவணி மாதம் இருக்கு. இதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். கடக ராசிக்கு உண்டான ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசி, ராசிக்குள்ள சுக்கிரன், ராசிக்குள்ள புதன், இது உங்க ராசி. அஷ்டமச்சனி முடிந்தாலும் ரொம்ப கெட்டதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம எடுத்துக்கணும். ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை. இப்போ உங்க ராசிக்குள்ளேயே சுக்கிரன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில பண வரவு, மனசு நிம்மதியா இருக்கிறது, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறது. ஏன்னா அவர் நாலு பதினொன்றாம் அதிபதி, லாபத்தை கொடுக்கக்கூடியவர். ஏதாவது ஒரு வழியில லாபங்கள் கிடைப்பது, எதிர்பார்த்த லாபத்தை விட பெரிய லாபங்களா கிடைப்பது, சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அம்மா மூலமாக உதவிகள், அம்மா சொத்துக்கள் கை வந்து சேர்றது, அம்மாக்கு இருந்து வந்த ஒரு ஒரு சில நோய் நொடிகள் இதெல்லாம் விலகிறது, இதெல்லாம் நிச்சயமாக இந்த மாதம் நடக்கும். அப்ப புதனும் பாருங்க மூணு பன்னிரெண்டாம் அதிபதியாகி அவர் உங்களுடைய ராசிக்குள்ளே நிற்கிறார் பதினாலாம் தேதி வரைக்கும். அப்ப பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்க என்ன முயற்சிகள் பண்ணினீங்கனாலும் அது வெற்றி. மூணாம் இடம் அப்படிங்கிறது கலைகள், ஸ்போர்ட்ஸ், கலைகள், ஜிம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே சொல்லக்கூடியது. அப்ப அதெல்லாமே உங்களுக்கு இப்போ போகலாம், பழகலாம். அதுல ஒரு நல்ல அது சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. இதெல்லாம் ஒரு பெயர் புகழோட நிச்சயமா இந்த கடகராசி பதினாலாம் தேதி வரைக்கும் நடக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதியுமே உங்களுக்கு ராசிக்குள்ள இருக்கார். பன்னெண்டுல வந்து குரு இருக்கார். குரு பன்னிரெண்டில் இருந்தால் சுப செலவுகள் நடக்கும், சுப விரயங்கள் நடக்கும், ஒரு வெளிநாடு வெளியூர் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ பன்னிரெண்டாம் அதிபதியுமே புதன் உங்களுக்கு ராசிக்குள்ள இருக்கும் பொழுது ஒரு வெளி மாவட்டம் போ வெளி மாவட்டம் அதாவது சொந்த மாவட்டத்துல இருந்து வெளியே வர்றீங்க, அல்லது சொந்த ஊர்ல இருந்து வெளியே வரணும், இது போல ஒரு சில விதிகள் இருக்கும் இல்லையா ஜாதகத்துல. அப்படி இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க, அது எல்லாமே சாதகமா முடியும்.
பதினாலாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஒரு சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்தாலும் கூட அதுல வருமானம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஏன்னா கேதுன்னா தடை தாமதம் அப்படின்னு சொன்னாலும் கூட வேர் பகுதி வரைக்கும் சென்று போய் பார்த்து அதுல என்ன மிஸ்டேக் இருக்கு, என்ன அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த கேது நமக்கு காட்டி கொடுத்துரும். அப்ப அதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த புதன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது நான் முதல்லயே சொன்னது போல படிக்காத மேதை அப்படின்னு படிக்காத மேதை அப்படிங்கிறத உண்மை. படிப்பில்ல ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்கள் இதெல்லாமே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதியாகி ராசிக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மூன்றாம் வீட்டுல இருக்கிறார். அப்ப அஞ்சு குடையவர் மூன்றில் இருந்தால் குழந்தைகள் மூலமாக வருமானம், ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு காசு பண சேர்க்கை, குழந்தைகள் ஜாதகம் மூலமாக உங்களுக்கு யோகம். அஞ்சு மூணு தொடர்பு ஏற்பட்டா கண்டிப்பா கலைகள் சார்ந்த விஷயம் நீங்க கத்துக்குவீங்க, அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதுல ஒரு மன மகிழ்ச்சி, அதுல ஒரு பெரிய அவார்டு ஏதாவது வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப பத்தாம் அதிபதியுமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டுல இருக்கும்போது தொழில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடாம இயற்கையாகவே தொழிலுக்கு உண்டான விஷயங்கள் தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். மூணாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா வெற்றிகளை சொல்லக்கூடிய ஒரு இடம். மூன்றாம் இடங்கிறது சகோதர ஸ்தானம். அப்ப இதுகள் உங்க சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, வெற்றிகள் கிடைப்பது. நீங்க சின்ன விஷயம் செய்தாலும் கூட அது வந்து பெரிய விஷயமாக உங்களுக்கு அது பிரம்மாண்டமா காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பாரு. சனியினுடைய பார்வை செவ்வாய் மேல இருக்கிறதுனால கொஞ்சம் போராட்டம் இருக்கும். ஆனா போராட்டத்துக்கு அப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இவர் பத்தாம் அதிபதியும் ஆகிறதால உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்லயே சொல்லி இருக்கிறோம், அவர் வந்து பன்னெண்டுல இருக்கிற வரை இருக்கிறார். பன்னெண்டுல இருக்கிற வரைக்கும் தனஸ்தானத்தோட தொடர்பு ஏற்படுறதால ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு தேவைக்குண்டான பணம் கிடைச்சிரும். அடுத்தது சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கான்னு பாருங்க. ஏன்னா சனி உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏழு எட்டு குடையவராகி ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறார். அப்போ திருமணம் சார் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, கொஞ்சம் கண்டங்கள் விலகுவது, தந்தையின் சொத்துக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள், பங்காளி உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது போயிட்டு இருந்தா இந்த காலகட்டங்கள் அதை மூவ் பண்ண உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை இந்த காலகட்டங்களை போய் பேசுனீங்கன்னா அது சுமூகமாக முடிவதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் கூட கொஞ்சம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இல்ல, வக்ரமா இருந்தா இந்த யோகங்கள், வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய குறைவுகள் ஏற்படும். அதே போல ஏழு எட்டு குடையவராக இருக்கிறதுனால கொஞ்சம் இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டங்கள்ல பூர்வீக சொத்து, அப்பா சொத்து, பங்காளி உறவு சொத்து இதெல்லாம் போய் தடவழியில பிரச்சனை வர்றது, ஒரு அடி ரெண்டு அடி பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வரும் இல்லைங்களா? அதெல்லாம் இந்த காலகட்டங்களை பேசுனீங்கன்னா தப்பு உங்க மேல திரும்பி நீங்க தான் அதற்கு எல்லா காரணம் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணிடும். இது நவம்பர் வரைக்கும். நவம்பருக்கு மேல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம அதற்கு தகுந்தது போல நம்ம பண்ணிக்கலாம். பட் நவம்பர் வரைக்கும் உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் திருமண வரன்கள் பார்க்காம இருக்கிறது கூட நல்லது. புதிய வரன் தேர்ந்தெடுக்காதீங்க.
அது ஒரு அந்த வரன் வருதா, நல்லதா இருந்தா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கறத இந்த சனி வக்ரம் இல்லாத ஜாதகங்களுக்கு. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்லயே சொல்லியிருக்கிறோம், அவர் ரெண்டாம் வீட்டுல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். கேதுவோடு இருந்து பித்ரு தோஷம், தந்தை வழி தோஷங்கள், பரம்பரை சொத்து தோஷங்கள், பங்காளி உறவுகள், இதுல எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள் உங்க ஜாதகத்துல சூரியன் கேது இருந்தால் இருக்கும். அப்ப இப்ப அந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்கள் உங்க காதுகளா வரும். நீங்க இந்த சூரியன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் கொஞ்சம் பண வரவை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு என்ன வழியோ அதை நோக்கி போகணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள், இதை நோக்கி பயணப்படும் பொழுது தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் அந்த பக்கம் போயிடும். கேது இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும், தடைக்கு அப்புறம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. பட் சூரியன் கேது சேர்க்கை இருக்கக்கூடியவங்க முழுக்க முழுக்க போய் பித்ருதோஷங்கள் நிவர்த்தி பண்ணிட்டு வரும்பொழுது தந்தையினுடைய அதே போல உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் கடகத்துக்கு உண்டு. ஏன்னா கடகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நீர் ராசி இயற்கையாகவே. அப்ப நீர்நிலைகள்ல போய் அடிக்கடி குளிக்கிறது, அல்லது இந்த காலகட்டங்கள்ல போய் திதி தர்ப்பணம் நீருக்கு அடியில அருகில் இருக்கக்கூடிய கோயில்ல போய் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த மாதம் ஒரு அறுபது சதவீதம் நன்மைகளும் ஒரு நாற்பது சதவீதம் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கறத இந்த மாதத்தினுடைய பலன்கள். இது உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.